Experience your dream retirement life for a day.
தமிழக அரசை பொறுத்தவரையிலே ஏற்கனவே கடந்த மூன்று ஆண்டுகளிலே வரலாறு காணாத சொத்து வரி உயர்வை ஏற்றியுள்ளார்கள். நூறு முதல் நூற்றி ஏழு சதவீதம் சொத்து வரி உயர்த்தியுள்ளார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேலும் பொதுமக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் ஒரு இடி இறக்குவது போல மேலும் ஆறு சதவீத வரி உயர்வை சென்னை மாநகராட்சியில் ஏற்றியுள்ளார்கள். இதை நாங்கள் சென்னை மாநகராட்சி என்று நாங்கள் பார்க்கவில்லை. முதற்கட்டமாக சென்னையிலே உயர்த்தியுள்ளார்கள். தொடர்ச்சியாக அனைத்து மாநகராட்சியிலுமே இது உயர்த்தக்கூடிய சூழல் எழுந்துள்ளது. உடனடியாகவே எங்களுடைய முதல் கோரிக்கை, ஏற்கனவே ஏற்றிய வரி உயர்வை பாதி குறைக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுள்ளோம். இப்பொழுது நாங்கள் கேட்டுக்கொள்வது, சென்னை மாநகராட்சியில் உயர்த்தப்பட்ட ஆறு சதவீதத்தை உட்பட மேலும் ஏற்கனவே ஏற்றிய பாதி வரி உயர்வை குறைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இன்று திருப்பதி லட்டு விஷயத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. எப்படி திரு ஆந்திராவில் திருப்பதி போல தமிழகத்தில் பல்வேறு கோயில் இருக்குது. பழனி கோயில் இருக்குது, ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குது, தஞ்சை பெரிய கோயில் இருக்குது, திருச்செந்தூர் கோயில் இருக்குது. இது போன்ற பெரிய கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்முடைய அறநிலைத்துறை சார்பாக லட்டு, பஞ்சாமிர்தங்கள்லாம் வழங்கப்பட்டு வருகின்றது. பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதங்கள் முறையாக தரமாக உள்ளதா என்பதை பரிசோதிக்கக்கூடிய கட்டம் இப்பொழுது எழுந்துள்ளது. இது உடனடியாக விரைவாக தமிழக அரசு ஏற்படுத்தி பொதுமக்களிடத்தில் ஏற்படுத்தக்கூடிய சந்தேகத்தை போக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஃபுட் செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பெரிய பெரிய கோயில்களுக்குமே இது போன்ற ஒரு நிர்வாகியை உடனடியாக அதிகாரியை நியமிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது உடனடியாக அறநிலைத்துறை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அமைச்சரவை மாற்றத்தை வந்து முதலமைச்சர் அறிவித்துள்ளார்கள். நாங்கள் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராவது சட்ட ரீதியாக சரியாக இருக்கலாம், அதில் நாங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் தார்மீக ரீதியாக ஜனநாயக ரீதியாக இது சரியா என்பதை முதலமைச்சர் சிந்தித்து பார்க்கணும். முதலமைச்சர் மட்டும் இல்லை, தமிழக மக்கள் உன்னிப்பாக பார்த்துட்டு வர்றாங்க. தமிழக அரசால் குற்றம் சாட்டப்பட்டு தமிழக காவல்துறையால் விசாரிக்கப்படக்கூடிய நபர் எப்படி இன்றைக்கு போய் ஒரு அமைச்சரானா அவர் மேலே ஏற்க அவர் அவர் மீது ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எப்படி முறையாக ஜ நியாயமாக இந்த விசாரணை நடைபெறும்? ஒரு அமைச்சர் மீது குற்றச்சாட்டப்பட்டு அவரை தியாகி என்று முதலமைச்சரால் போற்றப்பட்ட ஒருவர் மீது எப்படி தமிழகத்திலே இந்த விசாரணை நியாயமாக நடைபெறும்? நாங்கள் கேட்டுக்கொள்வது, நீதிமன்றம் தலையிட்டு அவர் மீது நடைபெறக்கூடிய விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த விசாரணை நியாயமாக நடைபெறும், வெளிப்படையாக நடைபெறும். இல்லை என்றால் இப்பொழுதே முடிவு செய்யப்பட்டு விட்டது, முதலமைச்சர் வாயாலேயே தெரிவிக்கப்பட்டார் ஒரு தியாகி என்று, உத்தமர் என்று, அந்த விசாரணை நியாயமாக நடைபெறாது. ஆகையால் நீதிமன்றம் எப்படி உச்சநீதிமன்றம் முன்பு தலையிட்டு இந்த விசாரணையை மேற்கொண்டார்களோ அதே போல உச்சநீதிமன்றம் இந்த விஷயம் தலையிட்டு இதற்கு ஒரு நியாயமான வெளிப்படையான ஒரு விசாரணையை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கஞ்சா பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு என்ன சொல்லுச்சு? தமிழகத்தில் கஞ்சா நடமாட்டமே கிடையாது, சட்ட ஒழுங்கு நியாயமாக இருக்குது, நேர்மையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. காவல்துறையில் எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ மரணம் ஏற்படுது, எவ்வளோ என்கவுண்டர் ஏற்படுது, சிறுமிகள் பலாத்காரம் ஏற்படுது, இதெல்லாம் முதலமைச்சர் என்ன சொல்ல போகிறாரு சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் டிவியில் பார்க்குறோம், தொலைக்காட்சியில் பார்க்குறோம், பல்வேறு பகுதியில் ரைடு பண்ணுறாங்க, கஞ்சா பொருள் எடுக்கிறாங்க. இந்த கஞ்சா விற்கக்கூடிய நபர் யார், இந்த கஞ்சா எங்கிருந்து வருது, அது இன்றைய வரையிலும் தமிழக அரசு வெளிப்படையாக சொல்லவே இல்லை. கள்ளச்சாராய மரணம் விழுப்புரத்தில் ஏற்பட்டுருச்சு, கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டுருச்சு, வெளிப்படையான விசாரணை இல்லை. அது யாராவது ஒருத்தர் கைது பண்ணாங்களா? அதுவும் கிடையாது. எதுவுமே தமிழகத்தை பொறுத்தும் நியாயமாக நடைபெறுவது கிடையாது. எல்லாம் முதலமைச்சர் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பொய்யான மாயத்தோற்றத்திலே அவர்கள் இருக்க வேண்டாம் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், இது தமிழக மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகையால் தமிழக முதலமைச்சர் கேட்டுக்கொள்வது, இனியாவது அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் தான் நீங்கள் ஆட்சியில் இருக்க போறீங்க, அதுக்கு பிறகு நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். இந்த ஒன்றரை ஆண்டு காலமாவது ஒரு நேர்மையாக, நியாயமாக, மனசாட்சி கட்டுப்பட்டு வாக்களித்த மக்களுக்கு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அமைச்சர் உதயநிதி உதய துணை முதல்வராக பதவியேற்க போறாரு.
ஏ நானும் நானும்
இல்லை சார், இது அது முதலமைச்சருக்கு உட்பட்ட அதிகாரத்தில் ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறாரு. எங்களை பொறுத்தவரையிலும் அது அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அது அது போல் நடக்கட்டும், அதில் ஒன்றும் குறை சொல்ல கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை மக்கள் வந்து உன்னிப்பாக பார்க்குறாங்க. ஒரு நான்கு ஆண்டு காலம் அரசியலுக்கு வந்து எவ்வளோ மூத்த அமைச்சர்கள்லாம், மூத்த தலைவர்கள்லாம் திமுக இருக்கும் பொழுது இந்த பதவி உயர்வு என்பது தேர்தலில் நிச்சயமாக பிரதிபலிக்கும். இது வந்து நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றபடி அவர் முதல் துணை முதலமைச்சர் பொறுத்தவரை எங்களுக்கு எந்த கருத்தும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் இது தேர்தலில் திமுகவை நிச்சயமாக இது பாதிப்பை ஏற்படுத்தும். பொறுத்திருந்து பாருங்க.
எந்த வகையில் பாதிப்பு ஏற்படுத்தும்?
அதான் சொல்கிற மாதிரிங்க சார், இன்றைக்கு எவ்வளவோ மூத்த அமைச்சர் இருக்கிறாங்க. நீங்கள் திரு துரைமுருகனுடைய பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க, நேரு அவர்களுடைய நடவடிக்கையை பார்த்துருப்பீங்க. எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க. ஒரு திமுக காரர்களே அதிருப்தியில் இருக்கும்போது பொதுமக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி நிச்சயமாக ஏற்படுத்தும். இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் வந்த முறை வேறு. நாற்பது ஆண்டு காலம் அனுபவத்தோடு கலைஞரோடு பணியாற்றி இன்றைக்கு ஒரு துணை முதலமைச்சராக வந்தார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக செயல்பட்டார், மேயராக செயல்பட்டார், பிறகு முதலமைச்சராக வந்தார். அதில் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, தமிழக மக்கள் அங்கீகரிக்கப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு உதயநிதி அவர்கள் என்ன சொல்லி வந்தார்? முதல்ல ஸ்டாலின் சொன்னார், அவர் எங்கே குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கே வரமாட்டாங்கன்னு சொன்னார். அதையும் தமிழக மக்கள் தான் பார்த்துக்கிட்டாங்க. திருப்பி எம்எல்ஏ ஆக்குனாங்க. எம்எல்ஏ ஆக்கி உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்? எனக்கு மந்திரி ஆசையெல்லாம் கிடையாதுனாங்க. உடனடியாக மந்திரி ஆக்கப்பட்டார் விளையாட்டுத்துறை அமைச்சராக. விளையாட்டுத்துறை அமைச்சராக என்ன பண்ணார்? உடனடியாக துணை முதலமைச்சராக்கப்பட்டார். இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்கு இல்லைங்க. யார் வேணால் என்ன வேணாலும் ஆக முடியும். ஆனால் அதற்கு ஒரு நெறிமுறை இருக்குது, வழி இருக்குது. அந்த வழியில் போனால் எதிர்ப்புகள் இருக்காது. ஆனால் இவர்கள் வேற விரைவாக போகிறாங்க. அதற்குண்டான பாதகங்கள் நிச்சயமாக திமுக ஏற்படும். தேர்தலில் அது எதிரொலிக்கும்.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே. அறுபத்தாறாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் சேப்பாக்கத்துல நின்று ஜெயிச்சிருக்காரு. மக்கள் அதற்கான என்டார்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் முதலமைச்சர், அவர் வந்து துணை முதலமைச்சரோ அமைச்சரோ என்ன ஆக்கணுன்றது அந்த கட்சி தானே முடிவு பண்ணுது.
ஐ பெரியசா திண்டுக்கல் ஐ பெரியசா
எம்எல்ஏ தானே ஆதரிக்கிறாங்க. இது வரைக்கும் துரைமுருகன் ஒரு வார்த்தை அதிருப்தியா தெரிவிக்கவே இல்லை, யாருமே தெரிவிக்கல.
இல்லை இல்லை திண்டுக்கல் இல்லை சார், நீங்கள் அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டில் ஜெயிச்சான்னு சொல்கிறீங்க.
ஆமா
இதே ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்காரு.
ஆமா, அது discretion of the C M தானே தவிர, இப்ப நாலு நாலு தேர்தலில் தேர்தல் பிரச்சாரம் செய்து வெற்றியை திமுக தேடி தந்து அவர் தான் main key speaker, star speaker, அவர் ஸ்டார் கேம்பெயினர்.
அவரெல்லாம் எந்த நிலைமையில் அந்த கட்சியில் இருக்காரு? இல்லை சார், இல்லை இல்லை நான் சொல்கிறேன் பாருங்க, திமுக
ஐ பெரியசாமி வந்து கேட்டா ஓட்டு ஈரோட்ல விழுமா?
நீங்கள் நீங்கள் சார் நான் சார் இல்லை இல்லை நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை திமுக தலைவர் முதலமைச்சர் வந்து அவர் துணை முதல்வரை போடுறதை நாங்கள் கருத்து சொல்ல விரும்பல. ஆனால் அவர் நியமித்தது பாதகமான முடிவை திமுக ஏற்படுத்தும்.
வாரிசு அரசியல்
நீங்கள் நாலு இல்லை இல்லை நாலு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. நாற்பது தேர்தல் பிரச்சாரம் பண்ண தலைவர்கள் எல்லாம் திமுக இருக்கிறாங்க. அவர் நிலை என்னாச்சு?
அவங்க வந்து ஈரோட்ல வாக்கு கேட்டா விழுமா?
இன்றைக்கு பொதும
கன்னியாகுமரியில கேட்டா விழுமா?
பணபலம் இருந்து அதிகார பலம் இருந்தால் யாரு வேணாலும் வாக்கு கேட்டால் வாக்கு விழும், சரிங்களா?
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல்
நாங்களும் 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 ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிச்சு அதில் நாலு படத்தை நடிச்சு நூறு கோடி இப்போ முதலீடு போட்டு நடிச்சு நாங்களும் சினிமாவுக்கு வந்திருந்தா எங்களுக்கு வாக்கு விழும். அந்த அந்த பின்பலம் எங்களுக்கு கிடையாது.
யார் பாக்குறது? யார் பாக்குறது?
இதை அப்படி கிடையாது சார். இது யாரு பார்க்குறாங்க பார்க்குறாங்க கிடையாது. பணபலம் இருந்து அதிகார பலம் இருந்தால் யார் வேணாலும் மக்களை சந்திக்கலாம்.
சரி, வாரிசு அரசியல்னு சொல்றீங்க, வாரிசு அரசியலுக்காக தானே இது பண்றீங்க, கிரிட்டிசைஸ் பண்றீங்க. உங்க தலைவரே வாரிசு அரசியல்ல வந்தவர் தானே.
நான் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்த முறை தப்புன்னு நான் சொன்னேனா?
ஸ்டாலின் நான் சொல்லல, உதயநிதி கிரிட்டிசைஸ் பண்றீங்க.
இரு இரு இருங்க இருங்க அவரும் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் சார். வந்த வழி தவறுங்கிறேன், வந்த வேகம் தவறுங்கிறேன், வந்த வந்த வழி தவறு, வந்த வேகம் தவறு.
உங்க தலைவரே வந்து திடுதிப்புன்னு வந்தவர் தானே, வந்து பத்து ஆண்டுகள் அமைச்சரா இருந்தவர் தானே. மூப்பனாருடைய
எங்க தலைவர் நினைச்சிருந்தா மூப்பனார் உயிரோடு இருக்கும்போதே அவர் எம்பியா இருந்திருக்கலாம், மந்திரியா இருந்திருக்கலாம். அப்படியே இல்ல, மூப்பனார் மறைவுக்கு பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஐயா ஜி கே வாசன்.
அதே மாதிரிதான் இவங்க வந்து உங்க கட்சி தேர்ந்தெடுக்குது, உங்க கட்சி ஆதரிக்குது.
சார், நான் தேர்ந்து தப்புன்னு சொல்லவே இல்லை. அவர் வந்து அதுக்குண்டான பலன் இந்த தேர்தலில் அவர்களுக்கு எதிர்ப்பாக வருங்கிறத நான் சொல்ல போறேன். நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இதற்கெல்லாம் விரைவாக இன்னும் பதினெட்டு மாத காலம் தான் இருக்க போது, அப்பொழுது பாருங்கள், மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்றத்திற்கு வாக்களிக்க மாட்டார்கள்.